Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான தலை தலைன்னு வெண்பொங்கலும் அதுக்கு சைடிஷ்ஷாக வேர்க்கடலை சட்னி தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு எந்த சைடிஷ் செஞ்சாலுமே சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சட்னின்னு அதுலேயும் இந்த வேர்க்கடலை சட்னி பொங்கல் காம்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை ஒரு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கிறேன். இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கட்டும். இன்னொரு பக்கம் எந்த டம்ளரில் நம்ம பச்சரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அல்லது கால் டம்ளர் அளவுக்காவது பைத்தம்பருப்பு எடுத்து அதையும் ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிறோம். இப்போது எந்த டம்ளரில் பச்சரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒன்றுலேருந்து நாலு இல்லை அஞ்சு டம்ளர் அந்த அளவுக்கு நம்ம பச்சரிசியை பொறுத்து தான் இந்த நாலு இல்லை அஞ்சு டம்ளர் நல்லா வெந்து வரும் அப்படின்னா அதுக்கு அஞ்சு டம்ளர் வைங்க. இல்லை டக்குன்னு குழஞ்சிரும்னா நாலு டம்ளர் தண்ணி வைங்க. இப்போது தண்ணி வச்சாச்சு. நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டேன். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வருது. இப்போ கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பச்சரிசியை எடுத்து நம்ம சேர்க்க போகிறோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம பச்சரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து முடித்த உடனே இந்த பச்சரிசிக்கு போட்டு முடித்தோடனே இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பாருங்கள். உப்பு கம்மியாக இருக்க மாதிரி தான் கொஞ்சமாக போடுங்க, இல்லை கரெக்டாக இருக்குன்னா விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் கரண்டி வச்சா உள்ளே போகிற அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். அப்போ பொங்கல் நல்லா குழஞ்சி வரும். இப்போ இதுவும் வந்து குக்கர் வந்து உடனே விசில் போடக்கூடாது. இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம குக்கரையும் மூடணுங்க. இது எல்லா டிஷ்ஷுக்குமே இது மெயினான விஷயம். இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறோம். எதுக்காக நெய் இப்போ சேர்க்குறோன்னா, நல்லா வாசமாக அந்த நெய்யோடு சேர்ந்து பொங்கல் வெந்து வரப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விசில் வரும்போதே வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பொங்கலே பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கிறேங்க. இதுக்கு தொட்டுக்க வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் தேவையான வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன் மிக்ஸி ஜாரில். கூடவே ஒரு எட்டு ஒம்பது காஞ்ச மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். காரம் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ சேருங்க. கூட இந்த காரத்தை குறைக்கிறதுக்கு புளி சேர்க்குறோம். பத்து பூண்டு சேர்த்துக்கிறேங்க. நான் தோல் எடுக்காமல் சேர்த்துருக்கேன். அதோடு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி முடித்தோன்னே இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க.
மாற்றிக்கிட்டு இது சட்னிக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் திக்காக சாப்பிடுவோம். ஆனால் பொங்கலுக்கு கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி தேவையானது இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சி, உங்களுக்கு எந்த ச எந்த அளவுக்கு சட்னி தொட்டு சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. இப்போது இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் வச்சுன்னு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கூடவே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடாயில் நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்து பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக நான் வந்து கருவேப்பிலையும் காஞ்ச மிளகா ரெண்டையுமே சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்து இது ரெண்டும் பொரிஞ்சதும் அப்படியே எடுத்து நம்ம சட்னியில் தாளிச்சிடலாங்க. ஓகே, இப்போ சட்னி ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. கூட பொங்கல் தாளிச்சிடலாம் வாங்க. பொங்கல் தாளிக்கிறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதே கடாயே வச்சுருக்கேங்க. அந்த கடாயில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வாசனை. கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். விருப்பம் இல்லாதவங்க நெய் மட்டுமாவும் சேர்க்கலாம், இல்லை எண்ணெய் மட்டுமும் சேர்க்கலாம். ஆனால் நெய் சேர்த்தா வாசம் நல்லாயிருக்கும். நான் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து சேர்த்துருக்கேன். இது நல்லா காஞ்சி வந்த உடனே கொஞ்சமாக மிளகு சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பும் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலையும் இஞ்சியும் சேர்த்துருக்கேன். கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்து தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்த பொங்கல் எடுத்து ஊற்றினோன்னா ரொம்ப சூப்பராக கோயில் டேஸ்ட்டில் நம்ம பொங்கல் கலக்கா சட்னியும் ரெடி ஆகிடுச்சி. இந்த காம்போ நிஜமாலே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.